நேர்மையாகவும் நீதியை தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழ்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது? சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா? அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேணும், அவங்க இந்த டைம்ல எந்த பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீராத பிரச்சனையும் நொடியில தீர்த்து வைக்கக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள். நீதி நேர்மையுடன் வாழ்க்கையை நடத்த ரொம்பவும் ஆசைப்படுறவங்க. இவங்களோட அற்புதமான குணநலன்கள் ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கும். துலாம் அப்படிங்கிறது காற்று ராசியாகுங்க. அதாவது காற்று போலவே எல்லாரிடத்திலுமே தன்மையாக பழக்கக்கூடியவங்க. அடுத்தவங்க துன்பப்பட்டா தாங்கி கொள்ள மாட்டாங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் பார்க்கவும் மாட்டாங்க. துளியும் ஈகோ குணம் இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க நம்மளுடைய துலாம் ராசிக்கார அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்ககிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவங்களோட பேச்சு திறன் தான். எப்பேற்பட்ட பிரச்சனையுமே அசால்ட்டாக தீர்ப்பாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு சமரசம் செய்ய வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய துலாம் ராசிக்காரரை அழைத்தாலே போதுங்க. பிரிந்த எதிரிகளுமே ஒன்று சேருவதற்கு இவங்க சரியான தீர்ப்புகளை வழங்குவாருங்க. இவங்கள பார்த்தீங்களா எப்போதுமே சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரி அனைவராலுமே கவர்ந்திழுக்கும் தோற்றம் இவங்ககிட்ட இருக்குங்க. அழகான தோற்றத்தை போலவே பேச்சிலையும் மென்மையாக இருப்பாங்க. அதனால எதிர்பாலினர் ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறதுனால சற்று குரலை உயர்த்தி பேசினா கூட இவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிகவும் நேர்மையானவங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலுமே அதற்காக கவலைப்பட மாட்டாங்க. தனக்கென ஒரு தனி வழியை ஏற்படுத்தி அதில் போகக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்துல சனி ராகு, சப்தமஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்துல கிடைக்க போகுது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசியை சூரியன் புதன் குருமார்களும் பார்க்கறதுனால காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க. எதிர்பாராத பண தேவையை இந்த டைம்ல உண்டாகிறதுக்கு சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு.
எல் என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. எதுலேயுமே கொஞ்சம் இழுப்பறியான நிலையானது காணப்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்தவங்களால தொல்லைகள் உண்டாகிறதுக்கும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீண் பகைகளும் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. இது எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்லையும் கூட தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட குறையக்கூடுங்க. கடன் விஷயங்களை நீங்கள் தள்ளி போடுறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களால திடீர்னு டென்ஷன் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவதனால உங் உங்களோட காரியங்கள் அனைத்துமே சாதகமாக செய்து முடிக்க முடியுங்க. அதிகமாக கோவப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு அந்த கோபமே உங்களுக்கு எதிரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சொத்துக்களை அடைவதில் தாமதங்கள் ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பணவரத்து மன மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும் வாரமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகளும் இந்த டைமில் உங்களுக்கு குறையும். மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு யோகமான காலமாக சுவாதி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும். சுக்கிரனோட சஞ்சாரத்தினால வாக்கு வன்மையால பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக அவதிப்பட்டிருந்த நோய்கள் அனைத்துமே நீங்கி உடலானது ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக சுவாதி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக துலாம் ராசி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே திட்டப்பட்டபடி சிறப்பாகவே நடக்குங்க. பழைய பாக்கிகளை பொறுத்த வரைக்குமே வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவியும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்குங்க. அரசாங்கத்தின் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலனானது காணப்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சலானது இந்த டைமில் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்தும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சாமர்த்தியமான பேச்சினால் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக வெள்ளிக்கிழமைகளில் மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட பல நன்மைகளும் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தடை தாமதம் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்வில் பல வெற்றிகள் உங்களை நோக்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குமே. தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க.
அடுத்ததாக துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு சாதகமான பலன்கள் என்னென்ன அமைஞ்சிருக்கு. ஒன்பதுல புதன் சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்துல இருக்கிறாருங்க. அது அவர் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால மிதுன குரு ஐந்தாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கிறாரு. ராசிநாதனும் உங்களோட ராசியை பார்ப்பது ரொம்பவும் சிறப்புங்க. அவர் ஏழாம் இடத்துல இருந்து சில இடையூறுஞ்சல்களை கொடுத்தா கூட சொந்த ராசியை பார்ப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பதினொன்னுல கேது சாதகமான அமைப்பு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நிறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர்த்துக்கு நல்ல வசதியான வீடு மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு யோகமான காலங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தெய்வ தரிசனம், கோயில் பயணங்கள் நடைபெற நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக எந்தெந்த விஷயத்துல துலாம் ராசிக்கார அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும், எதுல கவனமாக இருக்க வேணும் அப்படின்னா சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இழுத்தடிக்கும். வழக்குகள் எளிதில் தீராது. அதாவது நீண்ட நாட்களாகவே நீங்கள் வழக்குகள் இருந்துச்சுனாலும் இந்த டைம்லையுமே அந்த வழக்குகள் வந்து தீராது. பாகிஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால மனதில் எப்போதுமே ஒரு பயமானது இருந்து கொண்டே இருக்குங்க. சனி பகவான் செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்றதுனால சில பேர்த்துக்கு சிறிய விபத்துக்களும் அறுவை சிகிச்சைகளும் நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி சந்திராஷ்டமம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பதினொன்று முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பதினொன்னே முக்கால் வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறவும் வாத பிரதி வாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை நீங்கள் வணங்குங்க. ருண விமோசன ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜோதிடத்தில் சொல்லப்படும் ராசி கட்டங்களில் ஏழாவதாக வரும் ராசி தாங்க துலாம் ராசி. இந்த ராசியோட அதிபதியாக இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. துலாம் ராசி சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறக்கும் நண்பர்கள் குடும்பம் பெரும்பாலுமே ஓரளவுக்கு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்குங்க. இந்த ராசியில பிறந்த ஆணா இருந்தாலும் சரிங்க, பெண்ணால் இருக இருந்தாலும் சரிங்க, நல்ல தோற்ற பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி தன்மையை கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள். இத்தகைய துலாம் ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் எப்போதுமே சீரும் சிறப்பாக வாழ சில பரிகாரங்களை செய்யலாங்க.
துலாம் ராசினர் தங்களோட வாழ்வில் பல நன்மைகள் அதிகம் ஏற்படவும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரோட படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியமாக வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை துதித்து வணங்க வேண்டுங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள், சர்க்கரை கற்கண்டுகள் எல்லாமே நீங்கள் நைவேத்தியமாக வைத்து படைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்குறது உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் நீங்கள் சென்று வழிபடுறதுனால உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு எப்போதுமே வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, துலாம் ராசிக்கார அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்களா உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி முக்கியமாக பேச்சுவார்த்தைகளில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.